ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முருகரோட 6 படை வீடுகளில் ஒன்று, முருகரோட 5ஆம் படை வீடு திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி.
ஸோ திருத்தணி மலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க்குன்னு எதுவுமே இல்லைங்க. ஸோ பழனி மலை முருகர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படியில் ஏறி போகிறது, ரோப் காரு. ஸோ அது ரொம்ப செங்குத்தான மலை இல்லைங்களா. ஆனால் திருத்தணி மலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் ஆட்டோவில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், ஈவன் நடந்து போகிறது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பைபாஸ் ரோடு மாதிரி அகலமாக வந்து ரோடு போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ திருத்தணி மலை அடிவாரத்துலேருந்து திருத்தணி மலையோட உச்சி கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க. ஸோ நம்ம கோயிலை ரீச் ஆகிட்டோம். இந்த கோயிலை பற்றின ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நம்ம முருகர் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ண இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணி தான். மொத்தம் இந்த திருத்தணியில் 365 படிக்கட்டு வச்சிருக்காங்க. அதாவது வருஷத்தோட 365 நாட்களை குறிக்கும் வகையில் 365 படிக்கட்டை இந்த திருத்தணியில் வந்து வச்சிருக்காங்க. நம்ம திருத்தணி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம வேலூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 கிலோமீட்டர் வரும். சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் வரும். எல்லா முருகர் தலத்துலேயும் அறுபடை வீடுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா 5 படை வீட்டில் மட்டும் அந்த சஷ்டி திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரசம்ஹார திருவிழா வந்து கோலாகலமாக நடைபெறுங்க. ஆனால் அதே நேரத்தில் முருகரோட ஒரே ஒரு படை வீட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படை வீடு எதுனா திருத்தணி மட்டும்தாங்க. முருகப்பெருமான் சினம் தணிந்து அமர்ந்த தலம்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணிகை தலம் தாங்க. இங்கே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கிறது இல்லை. இங்கே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் அன்பும் கருணையும் மட்டுமே கொண்டு அருள் பாலிக்கிறார். அது காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் வள்ளியை மனம் புரிந்ததால் மட்டுமே அந்த அன்பும் அமைதியும் கருணையும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ
திருத்தணி முருகன் கோயில் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வேல் வந்து வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் பாருங்கள், அந்த வேல் வந்து எவ்வளோ பயபக்தியோடு தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. வேல் உண்டு வினை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலை வந்து நமக்கு வந்து அவ்வளோ பெரிய சக்தி மாதிரி முருகருக்கு. வேலுண்டு வினை இல்லை.
இந்த திருத்தணி முருகர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மிகப்பெரிய வேல் ஒன்று வச்சுருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணி முருகர் கோயிலில் இருக்கக்கூடிய முருகர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வேல் வந்து இருக்காதுங்க. வலது கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வஜ்ரவேல் அப்படின்ற ஒரு சூலம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை வச்சுருப்பார். இடது கையை வந்து தொடையில் வச்சுட்ருப்பார். ஸோ அந்த அலங்காரத்தின் போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேல் வந்து வைப்பாங்க, மற்ற நேரத்தில் எடுத்துருவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணி முருகர் கோயிலில் அந்த முருகர்கிட்ட வேல் இல்லாதனால தனியாக ஒரு வேலை வந்து பார்த்திங்கன்னா அவரை வழிபடுறதுக்குன்னே அந்த வேலும் மயிலும் துணைன்றதுக்காக அந்த வேலை இந்த இடத்துல வச்சு வழிபட்டுட்டு வராங்க திருத்தணி முருகர் கோயிலில்.
இதுதான் வந்து திருத்தணி மண்டபம். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ திருத்தணியில் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே தான் கல்யாணம் நடக்கும். முகூர்த்த நாள்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். ஸோ இந்த மண்டபத்தை தாண்டி கோயிலுக்குள்ளே போகிறதுக்கே சிரமமாக இருக்கும். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாளில், அதனால தான் நான் ஃப்ரீயாக நின்று வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். மண்டபத்துக்கு எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத கடைகள் இருக்கும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பழனி சித்தநாதன் பிரசாத கடை இருக்குது பாருங்கள். மண்டபத்துக்கு உள்ளே போயிட்டு நாம் சுற்றி பார்ப்போம் வாங்க, என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ அந்த திருத்தணி முருகர் கோயிலில் அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ விசாலமாக இருக்குது பாருங்கள். நம்ம என்னதான் காசு கொடுத்து வெளியில் திருமண மண்டபங்களில் கல்யாணம் நடத்தினாலும் இந்த முருகர் கோயிலில் கல்யாணம் நடக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி விசேஷம் தாங்க. அதுவும் திருத்தணி முருகர் கோயில்ன்றது சொல்லவே தேவையில்ல. முருகர் வந்து வள்ளியை வந்து கரம் பிடித்த இடம்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த திருத்தணி முருகர் கோயில் தான். ஸோ இந்த இடத்துல திருமண வாழ்க்கை ஆரம்பித்தா இன்னும் விசேஷமாக இருக்கும். முருகர், வள்ளி, தெய்வானை ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்க. ஆனால் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு தனி சன்னதி, வள்ளிக்கு தனி சன்னதி, தெய்வானைக்கு தனி சன்னதி. நடுவில் கருவறையில் முருகர் இருப்பார். இங்கே 3 பேரும் சேர்ந்தாப்புல ஒரு அழகான சன்னதி அமைச்சிருக்காங்க பாருங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கு. எங்கள் அப்பா முருகனோட அழகை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ அந்த திருக்கல்யாண மண்டபத்தை வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோயிலோட நுழைவு பகுதி, எந்த வழியாக பக்தர்கள் உள்ள செல்லன்றதை பார்ப்போம் வாங்க.
வந்து திருத்தணி முருகரோட என்ட்ரன்ஸ் இதுதான். பக்தர்கள் வந்து உள்ளே செல்றதுக்கு வழின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அது வந்து ஸ்பெஷல் டிக்கெட் வாங்குறவங்க அங்கே வாங்கிட்டு போகலாம். பொது தரிசனத்துக்கு இப்படி போகலாம். ஸ்பெஷல் டிக்கெட் வந்து அப்படி வாங்கிட்டு போகலாம்.
ஸோ பொது தரிசனம்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ தாங்க, அதுக்கு நம்ம காசு கட்ட தேவையில்ல. ஆனால் ஸ்பெஷல் தரிசனம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் டிக்கெட்டு. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனத்தில் நாம் வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னால் போய் பார்ப்போம். பொது தரிசனத்தில் ஒரு அரை மணி நேரம் பின்னால் போய் பார்ப்போம். அவ்வளோதாங்க வித்தியாசம். மற்றபடி டிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கம் பக்கமாக தான் இருக்குங்க. சீசன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் தரிசனம் போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு திருத்தணி முருகரை தரிசனம் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக திருத்தணி முருகர் தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சதுங்க எனக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இந்த வீடியோ வந்து அதிக அளவில் ரீச் ஆகும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வர நம்ம நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மறுபடியும் முருகரோட அறுபடை வீடுகளில் ஏதாச்சும் ஒரு வீட்டில் நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.